யாரோ ஒருவரை தவறான பாதையில் சரியாக டியூன் செய்தால் அவர் தவறான பாதையில் சரியாக பயணம் செய்வார். நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star PPM Ramesh YouTube channel. வணக்கம் எனதருமை myv3ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. அதாவது மண்டையை கழுவுறதுன்னுவாங்க, புதிய ஏவுகண் தாக்குதல். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ஃபேஸ்புக்கு நம்ம யூடியூப்லலாம் வந்து கமெண்ட்ஸ் மூலம் தாக்கிட்டு இருந்தவங்க இப்போ நேரடியாக நம்மளை தாக்க முடியாததுனால இது அதிக லெவலில் அவங்களால ரீச் பண்ணி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இப்போ அவங்களோட பணி ரொம்ப சிறப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. யாரோட பணினா, myv3ads எப்படியாவது வீழ்த்தியே தீருவேன் அப்படின்றவங்களோட பணி. அதுக்கு வந்து நம்ம எப்படி இடம் கொடுக்குறோம் அப்படின்றத நான் தற்சமயம் தான் ரீசெண்டாக புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம myv3ads company பேரை வச்சு திருநெல்வேலி குரூப்பு நான் அப்படி குளோப் ஸ்டார்னு போட்டு ஒரு குரூப்பு ஆரம்பித்தேன், வாட்ஸ்அப் குரூப்பு. இது எதுக்குன்னா ஒரு கம்யூனிகேஷன், நம்மளுக்குள்ளார ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல நல்ல ஒரு கம்யூனிகேஷனில் இருக்கணுன்றதுக்காக இந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணுது. இதில் பார்த்தீங்கன்னா என்னோட காண்டாக்டில் உள்ளவங்க, நம்ம myv3adsல உள்ளவங்களை மட்டும் நான் பார்த்து கரெக்டாக சேர்த்து ஒரு 70 மெம்பர் சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து எனக்கு உங்கள் குரூப்பில் சேரணும் அப்படின்னாரு. நான் அவரை மட்டும் குரூப்பில் சேர்த்துக்கலாம், இல்லை அவர் ஃப்ரெண்டை வந்து சேர்க்கணுன்னாரு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நம்ம குரூப்போட லிங்கை ஷேர் பண்ணிட்டேன். இது ஷேர் பண்ணது என்ன ஆச்சுன்னா, அது எத்தனை பேர்கிட்ட போனது என்னன்னு தெரியல, ஸ்ப்ரெட் ஆகி கடைசியில் 70 பேர் இருந்த மெம்பர் வந்து 95 மெம்பராக நம்ம குரூப்புக்கு வந்துட்டாங்க. சரி, நல்ல விஷயம் தானே, எல்லாருமே நம்ம myv3ads நண்பர்கள் தானே அப்படின்ட்டு நானும் ஃப்ரீயாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இதில் ஒரு ட்விஸ்ட் ஆரம்பிச்சது. அதாவது நம்ம ரஜினிகாந்த் சார் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, எப்படின்னா, நம்ம அத்தனை பேர்ல ஒரு கருப்பாடு உள்ளார வந்திருக்கு பாருங்க பே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கருப்பாடு உள்ள போந்திருக்கு, தெரியாம மறைமுக தாக்குதல் உள்ளார ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தா, நம்ம கண்ணை, அதாவது நம்ம விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்ம குரூப்ல உள்ளவங்கள டியூன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டியூன் பண்ணி அவங்க எதிர்மறையாக போட்டாங்க. சரி, நானும் சரி ஏதோ ஒரு மன வருத்தத்தில், பேமெண்ட் இல்லாத மன வருத்தத்தில் பேசுகிறாங்க அப்படின்ட்டு நானும் பொறுமையாக இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா டியூன் கொஞ்சம் கூடுதலாக போய் போய் என்ன ஆகுதுன்னா, அடுத்தடுத்து இவங்களை நெகட்டிவாக பேச விட்டது தான் கடைசியில் பேக்ல இருந்து எல்லாரும் வராங்க. ஈசல் பொத்து களைச்சி விட்ட மாதிரி யார் யாரெல்லாம் நம்மளை அழிக்கணுன்ற நோக்கத்தில் இருந்தவங்கள, இந்த குரூப்பில் உள்ளவங்கள யார் யாருன்றதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. அதாவது ஒரு பொண்ணு தான், அவங்க தான் அந்த மனசை தாங்க முடியாமல் பேசுனாங்க. அவங்க பேசுறத ஒரு காரணமாக வச்சு பார்த்தா ஒரு 5-6 பேர் வந்தாச்சு. வந்து அவங்களோட ஆதங்கத்தை கொட்டுறாங்களாம், அப்படி இப்படின்னு கிளறி விடுறாங்க. அப்போது நான் சொல்கிறேன், இந்த குரூப் வந்து இந்த கிளறி விடுறதுக்காக இல்லை, ஒரு அதாவது ஒரு ஒற்றுமைக்காக தான் இந்த குரூப் நான் ஆரம்பித்தேன். இது மாதிரி குளறி விடுறதுல இது வந்து யூடியூப்பும் கிடையாது, ஃபேஸ்புக்கும் கிடையாது. அது வந்து பப்ளிக்கு, அது என்ன சொல்கிறது, வலைதளம், அந்த வலைதளம் வந்து பப்ளிக் மீடியா. இது வந்து குரூப்ன்றது பப்ளிக் மீடியா கிடையாது. ஏன்னா குரூப்புன்றது எங்களுக்கு தேவையானவங்கள நாங்களாக தேர்ந்தெடுத்து சேர்க்கறது தான் எங்கள் குரூப்பு. யூடியூப்ல நாங்கள் தேர்ந்தெடுத்துலாம் யாரையும் சேர்க்க முடியாது, ஃபேஸ்புக்கில் நாங்கள் அப்படி தேர்ந்தெடுத்து சேர்க்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் வேணால் சேர்த்துக்கலாம் ஃபேஸ்புக்கில், ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது வந்து பப்ளிக். அதனால் யூடியூப்ல வந்து யாரும், இது கருத்து சுதந்திரம், யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், யார் வேணாலும் பகிர்ந்துக்கலாம். இதில் நான் தப்புன்னே சொல்லலை. இது உங்கள் கருத்து சுதந்திரம், நீங்கள் என்ன வேணாலும் கலாய்ச்சிங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்ன்றது நாங்கள் இண்டிவிஜுவலாக ஆரம்பிக்கிறது, எங்கள் கம்பெனிக்குன்றதுக்காக நாங்களாக அது கம்பெனியில் பயணிக்கிறவங்க மட்டும் வரணுன்றதுக்காக நாங்களாக ஆரம்பிக்கிறது. இதுலேயே நீங்கள் உள்ளார போய் என்ன பண்ணுறீங்க, மண்டே கழுவுறீங்களாமா? கடைசியில் இதில் பார்த்தேன் எல்லாருக்குமே இது வந்து குரூப் ஃபேஸ், அதாவது வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோங்க. இது கண்டிப்பாக முக்கியமாக இது தெரிஞ்சுக்கங்க. என்ன விஷயம்னா, அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சேன் யார் யாருன்னு பார்த்தா கடைசியில் கமெண்ட் போடுறோம், டப்புன்னு நான் அடித்து டப்பு டப்புன்னு வெளியில் அனுப்பிச்சிட்டேன். அதாவது நான் அதையும் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, விருப்பப்பட்டவங்க கம்பெனியில் இருக்கிறவங்க இங்கே பயணிங்க, கம்பெனியில் இல்லாதவங்க தயவுசெய்து நீங்களே வெளியில் இருங்க, நாங்களாம் ரிமூவ் பண்ண வேண்டியது வரும்னு. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய ரிக்வெஸ்ட் வந்துகிட்டே இருந்தது. நான் அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டேன், அட்மின் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அட்மின் ஓகே கொடுத்தா தான் உள்ளார வரணுன்ற மாதிரி அந்த ஸ்கிரிப்டில் ஜாயின் பண்ணி உள்ள வச்சிட்டேன். அப்போ நம்ம பர்மிஷன் இல்லாமல், வித்தவுட் நம்மளோட பர்மிஷன் இல்லாமல் அவங்க உள்ளார வர முடியாது. இனிமேல் லிங்க் வந்துச்சு. அப்போ ரைட் அப்படியே வெயிட் பண்ணேன். அப்படி எல்லாரும் வந்தாங்க. வந்தவங்கள்ட்ட நான் என்ன தெரியுங்களா கேட்டேன், உங்களோட myv3 ஆட்ஸோட டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுங்க அப்படின்னு. அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு 2 பேர் வந்து புதுசாக ஜாயின் பண்ணாங்க. நம்மளோட myv3 ஆட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு உள்ளே சேர்ந்துருக்காங்க. நான் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, முதல் எல்லாருமே ஒரு தரமாக ஒன்று புரிஞ்சுக்கங்க, நம்மளோட பேமெண்ட்டை முடக்கிறதுக்கு பல சதி வேலை நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா நம்ம விரலை வச்சு தான் நம்ம கண்ணை குத்த இது பண்ணுறாங்க. நம்மளை பிரெயின் வாஷ், இது வந்து கண்டிப்பாக நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணால் மட்டும்தான் இந்த காரியம் நடக்க முடியும் அவங்களால, இல்லை வேற ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில் நீங்களே அப்படி நம்பி ஒரு நம்பிக்கையோட போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். நான் இதை எதை வச்சு கருத்தில் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நீங்கள் ஒருத்தங்க சொல்கிறாங்கட்டு அவங்க பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி தந்துருவோம் அப்படின்வாங்க. அந்த பணம் தான் நம்ம எம்டி சாரே கொடுத்துருவாங்களா, அதோட பல மடங்கு நம்மளுக்கு வரப்போகுது. இதுக்கு ஏன் போகணும்னா, அதாவது ஒரு மீனுக்கு வந்து வலை வீசி தூக்கி பிடிக்கிறதுலையும் இருக்குது, தூண்டில் முள்ள பிடிக்கிறதும் இருக்குது. இப்போ இவங்க தூண்டில இறச்சி விட்ருக்காங்க, அதில் ஒரு புழு போட்டு இந்த புழுக்கு ஒரு சின்ன புழுக்காக உங்கள் உயிரை விட்டுறாதீங்க. நான் அதான் சொல்ல வரேன், முள்ளில் மாட்டிக்கிட்டு வீணாக போயிடாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், அழகாக தரமாக நம்ம கம்பெனியை நம்புங்க, லாஸ்ட் வரைக்கும் தரமாக பயணிக்கலாம். நம்ம பேமெண்ட்டும் வந்து அதோட நிறைய ஏர்னிங்கை ஏர்ன் பண்ணி நம்ம லைஃப் லாங் நம்ம ஜெனரேஷனே வாழ்கிற அளவுக்கு நம்ம myv3 ads நம்மளுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணும். இதை வந்து தயவுசெய்து எல்லாம் கருத்தில் கொண்டு இதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஒரு பேமெண்ட் இப்போ வந்து இந்த டிலேக்கு காரணம் என்ன ஏதுன்னு நான் அதை விளக்கப்படுத்த வரல, அது நிறைய யூடியூபர் சொல்லிட்டாங்க. பேமெண்ட்டை பற்றி நான் பேச வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட ஏர்னிங்கை கரெக்டாக முடிச்சுட்டு நல்ல ஒரு பிரைட்டான சிந்தனையில் சந்தோஷமான வாழ்க்கையை என்ன அமைக்கணுமோ அதை மட்டும் வாழ்ந்துட்டு நம்ம அழகாக சிறப்பாக போவோம். வரக்கூடிய இதுலேயும் சில பேர் சொல்கிறீங்க, நம்ம எம்டி சார் வீடியோ வந்தால் பரவாயில்ல, எம்டி சார் வீடியோ. எனக்கு மைண்டில் ஒன்று தோணுது, நம்மளுக்கு எதுக்கு இப்போ எம்டி சார் வீடியோ தேடுறீங்க? முதல்ல அதை எனக்கு காரணம் சொல்லுங்கள்.
பேமெண்ட் தானே சார், எப்படியாவது பேமெண்ட்டை பற்றி சொல்லிட மாட்டாங்களான்றதுக்காக தான் நீங்கள் எம்டி சார் வீடியோ தேடுறீங்க. இதானே உண்மை? இல்லை எம்டி சார் மேலே உள்ள பாசத்தில் தேடுறீங்களா? பாசத்துலலாம் இல்லைல்ல, நம்ம எம்டி சாரை தேடுறது வந்து பேமெண்ட்டுக்காக தானே. இப்போ அதே மாதிரி நம்ம சார் வருவாங்க, அந்த நம்பிக்கையில் இருங்க. வருவாங்க, வரதுக்கு முன்னாடி பேமெண்ட் போடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருங்க. நம்மளோட குறிக்கோள் வந்து இப்போ பேமெண்ட் வரணும், அவ்வளோதாங்களே. இதை வச்சு தானே யாருமே டபுள் கேம் ஆட முடியும். இப்போ அவங்களோட துருப்பு சீட்டு என்ன? நம்மளை வந்து திசை மாத்துறது நம்மளோட பேமெண்ட்டை வச்சு தான். அப்புறம் என்ன எம்டி சார் நம்மளுக்கு வீடியோ வந்தால் என்ன, வராட்டினா என்ன, ஆடியோ வந்தால் என்ன, நம்மளுக்கு கூடியது பேமெண்ட்டு. பேமெண்ட்டுக்காக தானே எல்லாருமே நீங்கள் இப்படி இருக்கீங்க. யாருமே கலங்காதீங்க. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லேன், என்னைக்கு வேணாலும் நம்ம சார் வரட்டும், நம்மளுக்கு வரக்கூடிய பேமெண்ட் வரட்டும், அதை மட்டும் நம்பிக்கையாக இருங்க. நம்ம வந்து தெரியாமல் யாருமே இதில் சேரல. முக்கியமான ஒரு பாயிண்ட் கேட்டுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் அப்ளைனர் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, அப்படியே அப்ளைனர் சொல்லாமல் சேர்த்துட்டாங்கங்களா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தாலும் அதுக்கு நான் இன்னொரு வழக்கம் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்ம ஆப்பில் அப்கிரேட் கொடுப்பீங்க. அப்கிரேட் கொடுக்கும்போது கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. என்னன்னு ஃபோன் பண்ணுவாங்க? சார் ஆர் மேடம் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட விருப்பப்படி நம்ம கம்பெனியில் என்ன பிளான் எடுத்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ கோல்டு மெம்பராக நான் சேர போகிறேன் சார், சிஎம்மாக சேர போகிறேன், அப்போது எவ்வளோ பணம் கட்டுறீங்க அப்படின்னுவாங்க. சிஎம்மாக இருந்தால் 1,21,260 ரூபா கட்டுறோம் சார், இதனால உங்களுக்கு என்னம்மா கிடைக்கும், இல்லை என்னப்பா கிடைக்கும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. கேட்டதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், சிஎம்மாக சேர்ந்தவங்க. அப்போது எங்களுக்கு வந்து டேப்லெட் தருவாங்க அப்படின்ட்டு நீங்கள் சொன்னால் மட்டுமா, அதுவும் வந்து யாரோட வற்புறுத்தல் இல்லாமல், அது முக்கியமான பாயிண்ட்டு, யாரோட வற்புறுத்தல் இருக்கான்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னாதான் உங்களுக்கு வந்து கம்பெனியில் சேர்க்கறதுக்கு உண்டான உரிமையே உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்க முடியும், பணமும் அதுக்கப்புறம் தான் கட்ட முடியும். இப்படி இவ்வளோ கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்கள்கிட்ட எல்லாமே கேட்டுட்டு தரமாக உங்களை உள்ளார சேர்க்குறாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து கண் கலங்கி நிற்கிறதோ கசங்கி நிற்கிறதோ இதில் ஒன்றுமே அர்த்தம் கிடையாது. அதனால் நான் எந்த அளவுக்கு நம்பிக்கையில் உள்ளார சேர்ந்தீங்களோ அதே நம்பிக்கையோட நில்லுங்க. இவ்வளோ நாள் நின்ட்டீங்கல்ல, இன்னும் குறை நாள் நில்லுங்க. இன்னும் இதோட பன்மடங்கு நம்ம வந்து பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. வீணாக மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இதுதான் உண்மை, 100க்கு 100 வருத்தப்படுவீங்க. அதனால் இப்போ தரமான ஒரு இதில் கட்டத்தில் இருக்கும். நம்மளோட நினப்பு எல்லாமே நம்ம ஏர்னிங் கரெக்டாக முடிக்கிறோம், நம்ம சீலிங்கு கரெக்டாக டெய்லி உள்ள ஏர்னிங் கரெக்டாக முடிக்கிறோம், நம்ம கதையை ஓட்டுறோம். மற்ற வேலைலாம் நடக்கக்கூடியது அஃபிஷியலில் அவங்க பார்த்துவாங்க, அவங்க தரமாக செய்யக்கூடியது அவங்க பார்த்துவாங்க. நம்ம கொடுக்குற கோஆப்ரேட் வந்து நம்ம கம்பெனி வந்து யார் எந்த தரக்குறவாக பேசினாலும் உங்கள் தாய் தாப்பனை விட்டு கொடுப்பீங்களா, விட்டு கொடுக்க மாட்டீங்களா? விட்டு கொடுக்க மாட்டீங்களா? அப்புறம் நம்ம கம்பெனி அதுக்கு நம்ம விட்டு கொடுக்கணும்? அவங்க அவங்க காரியத்தில் ஸ்டெடியாக இருக்காங்கல்ல, அவங்க அவங்க வீம்பில் அப்படியே வீம்பா அவங்க ஸ்டெடியாக இருக்காங்கல்ல, நம்ம எதுக்கு ஸ்டெடியாக இருக்கக்கூடாது? யார் எதை விட்டு கொடுப்பீங்க? விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல. அது மாதிரி நம்ம கம்பெனி யாரும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அழகாக பயணிங்க, அழகாக நம்ம போயிட்டே இருக்கலாம். அவங்க என்ன சொல்லி உங்களை மண்டை கழுவுறாங்க, மிஞ்சி போனால் வாங்க நான் பணம் வாங்கி கொடுத்துருவோம், எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம், அதான் வேணா எங்களுக்கு எங்கள் கம்பெனியை கொடுத்துருவோம், அப்புறம் நீ என்னடா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பேசுங்க. கண்டிப்பாக அடுத்த வாட்டி பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம குரூப்பில் உள்ளவர், நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ளவர் அழகாக பேசினார். அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு, முருகன் அவங்க பேர், அவங்களுக்கு கால் வந்திருக்கு, அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அந்த காலை. அதில் என்ன தெரியுங்களா வந்திருக்கு, நான் எம்டி சார் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை செஞ்சோம். அவர் அந்த பாதையில் போயிட்டார், நாங்கள் இந்த பாதையில் போயிருக்கோம். எந்த பாதையில் எங்கன்னு கேட்டார். அதுக்கு அவர் விளக்கம் சொல்லல. அவரோட நோக்கம் என்னன்னா, நம்மளோட ஆட்கள், அதாவது என் நம்பர் எங்கே கிடச்சிருக்குன்னு நம்ம முருகன் நான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் அழகாக சொல்லியிருக்காரு, குரூப்பில் இருந்தால் எடுத்தேன். எந்த குரூப்னா அதை சொல்ல தெரில. ஏன்னா எந்த குரூப்னு இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. ஸ்ப்ரெட் ஆகிறது எப்படிலான்னு பாருங்கள். கடைசியில் அவர் கேட்டிருக்காரு என்ன விஷயம்னு கேட்கும்போது, இல்லை அவர் அப்படி போயிட்டாரு, உங்களுக்குலாம் பேமெண்ட் வந்துருமா, வந்துருச்சா, வந்துருமா அப்படி நம்பிக்கை இருக்கா என்னன்ட்டு பேமெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு. அது வருது வராமல் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்கன்னு இருக்காப்ல இவர் தெளிவாக. அப்புறம் கொஞ்சம் பேச பேச அவர் சொல்லியிருக்காரு, பேமெண்ட் போடலன்னா வாங்கலாம், நம்ம போராடி வாங்கிடுவோம் அப்படின்னுக்காரு. நீங்கள் ஒரு ஆணியும் போடுங்க வேண்டாம், நாங்கள் போட்ட காசு எங்களுக்கு இது வந்துடும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கம்பெனி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறதில்ல, அதுக்கு வருத்தப்பட வேண்டிய நாங்கள், நீங்கள் இல்லை. எம்டி சார் உங்கள் வீடு பக்கம் தான், உங்கள் தெருவுக்காரர், உங்கள் அண்ணனாக இருக்கட்டும், உங்கள் தம்பியாக இருக்கட்டும், சொந்தக்காரராக இருக்கட்டும், நீங்கள் அவங்கள்ட்ட நேரடியாக கேட்கலாமே, இதுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சரியான தரமான பதிலடி அவர் கொடுத்துட்டாரு நம்ம முருகண்ணா. சரிங்களா? அப்படி ஒவ்வொருத்தங்களும் உங்கள்கிட்ட பேச வந்தால் எங்களுக்கு எங்களை பற்றி தெரியும், நாங்களாக தான் சேர்ந்தோம், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. இதில் யாரும் நான் இதுதான் சொல்கிறேன், உங்களை உண்மையாக தான் சொல்ல சொல்கிறேன், உங்களை தப்பு பொய்யா சொல்ல சொல்லியே. உங்களோட பர்மிஷன் இல்லாமல் உங்களை யாராவது சிஎம்மாக சேர்த்தாங்களா, இல்லை கோல்டு மெம்பராக சேர்த்தாங்களா, டைமண்டாக சேர்த்தாங்களா? யாரோட பர்மிஷனும் இல்லாமல் யாரும் நம்ம சேர்க்கல. நம்மளா தான் எங்களுக்கு நாங்கள் சிஎம்மாக நாங்கள் சேர்ந்துக்கிறோம், கோல்டு மெம்பராக சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கும் சொல்லி அதுக்கும் எல்லாரோட பேசின ரெக்கார்டும் நம்ம கம்பெனியில் ஒவ்வொருத்தரோட வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. அதை மறந்துடாதீங்க. இன்றைக்கி நீங்கள் என்னதான் சொன்னாலும் வாய்ஸ் ரெக்கார்டை எடுத்து தரப்படும். நீங்கள் சிஎம்மாக ஜாயின் பண்ணுற சொன்ன வாக்குறுதி நம்ம கம்பெனியில் ஒவ்வொருத்தங்களோட வாக்குறுதியும் இருக்குது. அதை மறந்துட்டு எதுவும் போய் நின்றுட்டுறாதீங்க. அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு ஸ்ட்ராங்காக நில்லுங்க. நம்ம பணம் வர்றது உறுதி. நம்ம எம்டி சார் சொன்னதை மனசில் கரெக்டாக வச்சுக்கங்க. எப்படி ஒரு சூழ்நிலை நான் போராடி நம்ம கம்பெனி மீட் எடுப்பேன்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு நான் உங்களை விட்டுட்டு போகிறேன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தையும் சொல்லலை. அதனால் கண்டிப்பாக நம்பி நில்லுங்க, எல்லாரும் நிற்காதீங்க, ஸ்டெடியாக நில்லுங்க, பார்த்துக்கலாம். ஐயோ கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது வாட்ஸ்அப் குரூப்காரங்க இது என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்களோட டேஷ்போர்டு இருந்தால் நீங்கள் வந்து உள்ளார சேருங்க, இல்லாட்டி வந்து அட்மினை தவிர வேறு யாரும் கமெண்ட்ஸ் பண்ணாத அளவுக்கு மூடி வச்சுக்கிங்க. அட்மின் மட்டும் நீங்கள் இது பண்ணிங்க. ஓப்பனில் வச்சிங்கன்னா இப்படி பல சிக்கல்லாம் வரும். நம்மளை வந்து டியூன் பண்ணி நம்மள்ட்டே எதிர்த்து நிற்கிறதுக்கு இப்போ உண்டாக்கிடுவாங்க. அதனால் ஒவ்வொரு குரூப் அட்மினுக்கும் நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் குரூப் அட்மின்னு தயவு செய்து தெளிவாக இருங்க. என்ன மாதிரி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஒன்லி அட்மின் மட்டும் அப்படின்ற மாதிரி ஒன்று குரூப் வைங்க. அப்படி இல்லாட்டி காமன் குரூப்பாக வைக்கிறீங்கன்னா தகுந்த ஆதாரத்தோட உள்ளார எடுங்க. இவங்க கருத்து சொல்கிறதுக்கு நம்மளுக்கு இங்கே ஒன்றும் யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ இல்லை, இதுதான் நான் சொல்கிறேன். இவங்க கருத்து சொல்லி ஒன்றும் இங்கே ஆக போகிறதில்ல. இவங்க கருத்து சொல்கிறன்ற பேரில் நம்மளை வந்து திசை திருப்புறதுக்கு சரியான வே எதுன்றதை காத்துட்ருக்காங்க. மொதல் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இவங்களோட இது புஷ்ஷஸ் அதிகமாக இருந்தது. அது யாரும் நம்ம ஆட்கள் யாரும் மண்டை சாய்க்கல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலியம், அதாவது ஃபோன் கால் மூலியமாகவும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம குரூப்பில் சேர்ந்து நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து இண்டிவிஜுவல் காலில் பேசுகிறதும் நம்மளோட மைண்டை வந்து மாற்றி விடுறதுக்கு என்ன வழியோ அது சிறப்பாக செய்கிறாங்க. அதனால் தயவு செய்து யாரும் இதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. இதுக்கு நம்ம இருக்கக்கூடாது. இதில் வந்து என்ன மிஸ் ஆகும்னா நம்மளோட பேமெண்ட்டோட டேட் வந்து மிஸ் ஆகி போயிட்டே இருக்கும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஸ்டெடியாக இருங்க. ஸ்டெடியாக நின்னா மட்டும்தான் நம்ம இதில் வந்து வெற்றி காண முடியும், ஜெயிச்சு நிற்க முடியும். அடுத்தவங்க மூஞ்சில் கரியை பூசணுன்னா நம்ம ஸ்டெடியாக இருந்தால் மட்டும்தான். பேமெண்ட் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் வாய மூடிட்டு கம்முன்னு போயிடுவாங்க. பேமெண்ட் வரணும்னா நம்ம ஸ்டெடியாக இருக்கணும். அதனால் ஏனிங்க மட்டும் பாருங்கள். எந்த யூடியூபர்கிட்டையும் எந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்லையும் தயவு செய்து இந்த ஒரு தப்பு பண்ணாதீங்க. போய் போய் கமெண்ட் பண்ணி எங்களோட பேமெண்ட் என்னாச்சு ஏதாச்சுன்னாதீங்க. இது வந்து அவங்க கேட்கலாம், நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா கம்பெனி மூலம் அவ்வளோ நம்பிக்கையில் தான் நம்ம சேர்ந்துருக்கோம், அவ்வளோ பொறுப்பாக தான் நம்ம இருக்கோம். அதனால் இந்த ஒரு வார்த்தையை தயவு செய்து யாரும் யூஸ் பண்ணாங்க. பேமெண்ட் எப்போ வரும், பேமெண்ட் எப்போ வரும்ன்றது இதை மட்டும் கேட்காதீங்க. அந்த பேமெண்ட்ன்ற டென்ஷனை மறந்துட்டு உங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டுருங்க. ஆஸ் யூஸ்வலான பணியை பாருங்கள். இதில் வந்து நிறைய பேர் சொல்லுங்க, நாங்கள் நகை வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம். இதை நானும் நிறைய இது சொல்லியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம இருக்கிறது பூரா நடுத்தர வாசி, தரமட்ட வாசின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். இது பணக்காரனோ கோடீஸ்வரனோ இதில் வந்து டைப் அடிச்சுட்டு இருக்க மாட்டான். இது நான் பல வீடியோலாம் சொல்லியிருக்கேன். மிடில் கிளாஸு, லோ கிளாஸு நம்ம தான் இருக்கோம். இதில் வந்து ஹை கிளாஸில் உள்ளவங்க யாருமே இதில் இல்லை, சரிங்களா? அதனால் நம்ம மண்டை கழுவுறதுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும் நீ போடா அப்படின்ட்டு இதை அசால்ட்டாக விட்டுட்டு போங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அவன் பேசி பேசி அவன் ஓஞ்சிட்டு போட்டான், இல்லை அவனே முட்டி மோதிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ணுவோம் எப்படியாப்பட்டதாக இருந்தாலும். இப்படி நம்மளை மண்டையை கழுவி நம்மளை இழந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. அதனால் தயவுசெய்து நல்ல ஒரு புரிதலோடு வாங்க, பணம் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த நம்பிக்கையில் சேர்ந்தீங்களோ அந்த நம்பிக்கையை மட்டும் தளர விடாமல் கண்டிப்பாக இருங்க. எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக ஒழுங்காக இதேமாரி அழகாக செயல்படலாம், ஜெயிச்சு நிற்கலாம், ஒரு ஆளாக நிற்கலாம். அன்னைக்கு வருவாங்க நம்ம பின்னாடி. அந்த நம்பிக்கையை விடாமல் வாங்க, கண்டிப்பாக வெற்றி நமதே.